Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, நிம்மதியா, ஆரோக்கியமா, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த டயலாக் ஏன் நான் டெய்லி சொல்றேன்? ஏன்னா இது அஃபர்மேஷன். இதை நீங்க கேட்க கேட்க கேட்க, ஆமா நான் நல்லா தானே இருக்கேன், ஆமா நான் சந்தோஷமா தானே இருக்கேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு பதியணும். அதுக்காக தான் இந்த லைனை நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து மிராக்கிள் நடக்கணும்னு ஆசை இருக்கும், கரெக்டு தானே? எல்லாருக்குமே இருக்குன்னு தானே? எனக்கு நிச்சயமா இருக்கு. மிராக்கிள்னா என்ன? ஒரு விஷயம் நடக்கணும், அந்த விஷயம் நீங்க எதிர்பார்க்காததா இருக்கணும், அதுவும் அந்த விஷயம் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கணும், அதுக்கு பேர் தானே மிராக்கிள். அப்போ எதிர்பார்க்காத ஒரு விஷயம் எதிர்பார்க்காத தருணத்துல அதிகமான சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னா அதுக்கு பேர் தான் மிராக்கிள். இந்த மிராக்கிளை யாரால செய்ய முடியும்? பிரபஞ்சத்தால செய்ய முடியும். இறைவனால தான் மிராக்கிளை செய்ய முடியும். கரெக்ட் தானே? மனுஷனால மிராக்கிளை செய்ய முடியுமா? முடியாது. அப்போ அந்த அதிசயம், இந்த மிராக்கிள் உங்க லைஃப்ல நடக்கணும் அப்படின்னா நான் சொல்ல போற இந்த விஷயத்த உங்க லைஃப்ல நீங்க கடைபிடிச்சிட்டீங்கன்னா 100% டெய்லி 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 மிராக்கிளை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஓகேவா? என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கைய இந்த பிரபஞ்சத்தோட இணைஞ்சு வாழணும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, உங்க லைஃப்ல நீங்க ஏதாவது ஒரு செயலை செய்யறீங்க அப்படின்னா அந்த செயலை செஞ்சதுக்கு அப்புறம் இந்த செயல் பிரபஞ்சத்தின் விருப்பத்தினால நான் செஞ்சேன், இத நான் செய்யல, பிரபஞ்சமே உங்களுக்கு செஞ்சுது அப்படின்ற எண்ணத்துல சகலத்தையும் நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட நீங்க இணைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு டெய்லி அதிசயத்தை உருவாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு நான் இன்னொரு வாட்டி சொல்றேன் பாருங்க. புரியல அப்படின்னா, அதாவது நீங்க எந்த வேலை செஞ்சாலும் தயவு செஞ்சு அதை நான் செஞ்சேன்னு நினைக்காதீங்க. இதை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். அதை நீங்க பண்ணல, உங்க மூலமா இறைவன் பண்றாரு. ஏன் இதை நான் அடிக்கடி சொல்றேன்? இதுக்கும் law of attraction க்கு என்னமா சம்பந்தம்? நீ ஏதாவது டெக்னிக் இதை சொல்லிட்டு போலாம்ல, எதுக்காக நீ இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கலாம். என்னுடைய எய்மு உங்க ஆசையை மட்டும் நிறைவேற்றி கொடுக்கறது இல்லை, ஏன்னா அது இறைவன் தான் பார்த்துப்பாரு, அது இல்ல. என்னோட எய்ம் என்னன்னா, நீ பிரபஞ்சத்தோட கலக்கணும், இறைவனோட கலக்கணும், அதுதான் என்னோட எய்மு. அதனாலதான் நான் சொல்றேன். நீங்க இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்க, நிறைய பேர் என்கிட்ட வரவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேம் எனக்கு வந்து நான் பழகுறவங்க யாருக்குமே என் மேல நன்றி இல்லை மேம், நான் எத்தனை பேருக்கு எவ்வளவு செஞ்சிருக்கேன் தெரியுமா? அன்னைக்கெல்லாம் ஒருத்தன் வந்தான் மேம், கடைசி நேரத்துல வந்து அவன் ஒண்ணுமே இல்லாம வந்து நிக்கும் போது என் காசை எடுத்து அப்படியே கொடுத்தேன் மேம். இன்னைக்கு நான் ரோட்ல பாக்குறேன் மேம், அவன் என்னை யாரோ மாதிரி நினைச்சிட்டு போறான், எனக்கு எப்படி தெரியுமா மேம் இருக்கு? நான் என்ன மேம் கேட்டேன்? நான் ஒரு அன்பை தானே மேம் கேட்டேன், ஒரு நன்றியை தானே மேம் நான் அவன்கிட்ட கேட்டேன் அப்படின்றாங்க.
அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து அந்த காசை கொடுத்துருக்க, ஏன் நன்றி எதிர்பார்க்கிற? அப்ப எதிர்பார்க்கிற நீ, நான் சொல்றேன் மேம் நன்றி தானே மேம் எதிர்பார்த்த, அதுல என்ன மேம் தப்பு இருக்கு? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, செஞ்சதே நீ இல்ல ராசா, அப்புறம் எங்க இருந்து நீ நன்றியை எதிர்பார்க்கணும்? செஞ்சதே இறைவன் தான். இறைவன் உன் மூலமா செஞ்சிருக்காரு, அவ்வளவுதான். அதை தான் நான் சொல்றேன். பிரபஞ்சத்தோட நீங்க கலக்கணும் அப்படின்னா பிரபஞ்சத்தை விட்டு உங்களை தனிச்சு வச்சுக்காதீங்க. அந்த பிரபஞ்சத்தோட கை தான் நீங்க, புரியுதா? இந்த பிரபஞ்சத்தோட கை நீங்க. அந்த கை வேலை செஞ்சிருச்சு அப்படின்னா கை நான் தான் செஞ்சேன்னு சொல்லிக்கலாமா? இப்ப என் கை தான் எனக்கு சாப்பாடு போடுது, என் கை தான் போன் நோடுது, என் கை தான் இப்ப ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு, என் கை தான்ப்பா செஞ்சுது அப்படின்னு என் கை சொல்லிக்கிச்சுன்னா நான் என்ன ஆவறது? அப்போ என்னை விட்டு என் கை தனியா பிரிஞ்சுக்குதுன்னு தானே அர்த்தம். அதனால இந்த பிரபஞ்சத்துல நம்ம இருக்கோம், இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி நமக்குள்ளேயும் இருக்கு. அப்ப நீங்க என்ன நினைக்கணும், இந்த பிரபஞ்சம் தான் இறைவன் தான்ப்பா உனக்கு செஞ்சாரு, நான் செய்யலன்னு அந்த நிமிஷமே ஹெல்ப் பண்ணிட்டு அந்த ஹெல்ப்போட பலனையோ புண்ணியத்தையோ தூக்கி அப்படியே கடவுள்கிட்ட கொடுத்துருங்க. இறைவா இது நீ தான் செஞ்ச, இனிமேலுக்கு இது என் மைண்ட்ல கூட நான் வச்சுக்க போறது கிடையாது, இப்பயே நான் மறக்க போறேன்னு மறந்துருங்க. நீங்க செஞ்ச ஹெல்ப்பை நீங்க மறந்துருங்க அப்படின்னு கேட்கலாம். அப்ப நான் புண்ணியத்தை எதிரியே பார்க்க கூடாதா, இதெல்லாம் நியாயமான்னு கேட்கலாம். நான் என்ன சொல்றேன், புண்ணியத்தை நீங்க எதிர்பார்க்காதீங்கப்பா. நீ எதிர்பார்க்கிற புண்ணியம் கம்மியா இருக்கும். நீ வந்து ஒருத்தவங்களுக்கு 1 லட்சம் கொடுத்துட்டேன்னா 1 கோடி புண்ணியத்தை நீ எதிர்பார்ப்ப. ஓகே, 1 கோடி நம்மளுக்கு வரும்பா, நம்ம தான் புண்ணியம் செஞ்சிருக்கோம். ஆனா கடவுள் என்ன பண்ணுவார் தெரியுமா, அதை விட அதிகமான முக்கியமான விஷயத்த முக்கியமான தருணத்துல உனக்கு கொடுத்து காப்பாத்திடுவார். நீ செஞ்ச புண்ணியத்தை அவர்கிட்ட கொடுத்தா மட்டும்தான் அந்த புண்ணியத்தை உனக்கு எந்த இடத்துல கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். திடீர்னு ஒரு இடத்துல வந்து உனக்கு பெரிய ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்திருக்கலாம். கடவுள் அந்த டைம்ல கால்குலேட் பண்ண, ஐயோ அன்னைக்கு அவன் அன்னைக்கு ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா அந்த புண்ணியத்தை என் கிட்ட தான் கொடுத்தான், இன்னைக்கு இவன் உயிரை நான் காப்பாத்தி இவனுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் உயிரையே காப்பாத்தி கொடுப்பான். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ எதிர்பார்க்கறதை விட அவன் உனக்கு பெருசாவே ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்றேன். சோ அதனால நீங்க என்ன பண்ணணும், நீங்க எது செஞ்சாலும் இதை செஞ்சது இந்த பிரபஞ்சமே, இறைவனே செஞ்சாங்க, என் மூலமா செஞ்சாங்க அப்படின்ட்டு அதற்கான பலனை எதிர்பார்க்க கூடாது. புரியுதா? அதை நீங்க பண்ண நினைக்காதீங்க, புரியுதுங்களா? அதற்கான ஒரு சந்தோஷம். ஓகே, நான் 4 பேருக்கு இன்னைக்கு சாப்பாடு போட்டப்ப அன்னதானம் போட்டேன், எனக்கு ஒரு திருப்தியா இருக்கு, சந்தோஷம், திருப்தியா இருக்கா? ஓகே, அந்த திருப்தியை எடுத்துக்கோங்க, வேணான்னு சொல்லல. ஆனா அதை நான் செஞ்சேன்ற அகங்காரமோ ஆணவமோ, இன்னைக்கு நான் இத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டேன்ற எண்ணம் உங்களுக்கு வந்துடக்கூடாது. அது உங்களுதே கிடையாதுப்பா, புரியுதா? அது எப்படி தெரியுமா சொல்றாங்க, இப்போ உங்க அப்பாக்கு பர்த்டேன்னு வச்சுக்கோ, நீங்க ஒரு சின்ன வயசா இருக்கீங்க, ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களால சம்பாதிக்க முடியாது, கையில காசு இருக்காது. உங்க அப்பாக்கு பர்த்டே, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அப்பாவோட சட்டை பாக்கெட்ல இருந்து காசு எடுத்துட்டு போய் அப்பாக்கே கிஃப்ட் வாங்கி கொடுக்குறீங்க.
அப்பா அதை சந்தோஷமா தான் ஏத்துப்பாரு. ஆனா உண்மையாவே அந்த காசு யாருது? அப்பாவோட காசு. அந்த மாதிரிதான் இந்த உலகத்துல நீங்க எங்க இருந்து எங்க எடுத்தாலும் அது எல்லாமே இறைவனோடதுப்பா, உங்களது கிடையாது. ஓகேவா? இறைவனுடைய சட்ட பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்துட்டு அதை நான் செஞ்ச நம்ம சொல்லிக்கலாமா? அதை செஞ்சதே இறைவன் தான். ஓகேவா? சோ அதனால என்ன சொல்றேன், என்ன செஞ்சாலும் சரி, நீங்க ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்றீங்களா, ஓகே ஃபைன், அது செஞ்சதும் நான் இல்ல, பிரபஞ்சம் என் கூட இருந்து துணையா அது செஞ்சிருச்சு அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு அர்ப்பணிச்சு அர்ப்பணிச்சு நீங்க செய்யறீங்க, இந்த பிரபஞ்சத்துடைய தொடர்புல இருக்கீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும், உங்களுடைய ஒட்டுமொத்த புண்ணியத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு டெய்லி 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 மிராக்கிள் நடத்திக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலி இது அதிசயம் நிறைஞ்ச வாழ்க்கை. நம்ம வந்து மிஷின் வாழ்க்கையை பாத்திரக்கூடாது. டெய்லி பேசிஸ்ல நம்மளுடைய கான்சியஸா நம்ம வாழ்றோம்ல, கான்சியஸ்னா என்ன சொல்றது தெரியுமா, பாக்குற கண்ணோட்டத்தை தான் வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஸ்கூலுக்கு போறோமா, காலேஜ் போறோமா, ஆபீஸ் போறோமா, இதான் நம்ம லைஃப். இது இங்க இப்படி நடந்திருக்கா, இதுதான் வாழ்க்கை போல் இருக்குப்பா, இதை விட என்னப்பா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி கண்ணுல பாக்குறத மட்டுமே நினைச்சுக்கிட்டு இதுதான் உண்மையான ஒரிஜினல் லைஃப் நீங்க நினைச்சுக்க கூடாது. கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் இந்த உலகத்துல எவ்வளவோ இருக்கு. நீங்க சுவாசிக்கிற காற்று கூட உங்க கண்ணுக்கு தெரியல, அதுக்கு இல்லைன்னு அர்த்தம் ஆயிடுமா? இப்ப நான் உங்ககிட்ட ஒரு போன்ல பாருங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன், இப்ப வீடியோல போட போறேன், நீங்க எங்கேயோ இருக்கீங்க, எப்படி நான் பேசுறது உங்களுக்கு கேக்குது? அப்ப நடுவுல ஏதோ ஒரு எனர்ஜி வேலை செய்யுதுல, அந்த எனர்ஜி என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? அப்போ பிரபஞ்சத்தோட ஒன்னா மிங்கிளானா மட்டும்தான் இது எனர்ஜிக்குள்ளேயே உங்களால கான்சென்ட்ரேட் பண்ணி உள்ள போக முடியும்னு சொல்றேன். ஓகேவா? இல்லனா மேலோட்ட பார்வையில பார்த்துட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு புரியாதுப்பா. 4 பேர் கஷ்டப்படுவாங்க, அதை பார்த்து ஓகே நானும் சேர்ந்துதான் கஷ்டப்பட போறேன்னு நீங்க நினைச்சுப்பீங்க. ஆனா உள்நோக்கி வாங்கன்னு சொல்றேன், உள்நோக்கி வாங்க. நிறைய பேர் மெடிடேஷன் மூலமா உள்நோக்கி பயணம் செய்வாங்க. நான் என்ன சொல்றேன், மெடிடேஷன் பண்றதுன்னா ஓகே, இல்ல எனக்கு மெடிடேஷன் பண்ணலாம் டைம் இல்ல அப்படின்னா நீ செய்யற ஒவ்வொரு செயலையுமே பிரபஞ்சம் எனக்குள்ள இருந்து செய்யுது அப்படின்னு அந்த பிரபஞ்சத்தை முன் வச்சு பிரபஞ்சத்து கூட பேசிக்கிட்டே நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க பிரபஞ்சத்தோட ஆட்டோமேட்டிக்கா ஐக்கியம் ஆயிடுவீங்க. புரியுதா? நான் என்ன சொல்ல வரேன்னா, மெடிடேஷன் பண்ணி தான் நீ ஒரு விஷயத்தை அடையணும்னு இல்லை, உன்னுடைய செயல்களால கூட நீ ஒரு விஷயத்தை அடைய முடியும். இந்த பிரபஞ்சத்தோட கலக்கணும்னா மெடிடேஷன் மட்டும்தான் பாதை கிடையாது, நீ செய்யற செயல்களும் ஒரு பாதைன்னு சொல்ல வரேன். புரியுதா? நம்ம செய்யற ஒவ்வொரு செயலையுமே நீங்க வந்து பிரபஞ்சத்துக்கு சமர்ப்பிக்கும் போது உங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் ஒரு கனெக்ஷன் வருது இல்ல? ஓகேவா? ஒரு நிமிஷம் நினைங்கள, பிரபஞ்சமே அப்பா நீதான்ப்பா செஞ்ச, நான் செய்யலப்பா அப்படின்னு அது கூட பேசுங்க, எந்நேரமும் பேசுங்க, உட்கார்ந்து பேசுங்க, அது சத்தியமா உங்களுக்கு ரிப்ளை பண்ணும். அப்போ நீங்க பேச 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 உங்களுக்கே தெரியாம உள்நோக்கி பயணம் செய்வீங்க. அது உங்களுக்கு நிறைய மிராக்கள் காட்ட ஆரம்பிக்கும். உங்க கண்ணுக்கு மட்டும்தான் அது தெரியும், 4 பேருக்கு சொன்னா கூட அது அவங்களுக்கு புரியாது. உங்க கண்ணுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் தெரிய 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 நீங்க உள்நோக்கி பயணம் செய்ய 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 நீங்களே பிரபஞ்சமா மாறிடுவீங்க. மாறிட்டீங்கன்னா தினம் தினம் உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கும். ஓகேவா? சோ இதை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். அப்போ நீங்க மேனிஃபெஸ்ட் பண்றது அதி விரைவில் உங்களுக்கு கிடைச்சிரும்.
ஓகேவா? உங்களுடைய ஆசையை நீங்க வந்து பிராக்டிஸே பண்ணலனாலும் பரவாயில்ல, நான் மறந்துட்டேப்பா, எனக்கு பிராக்டிஸ் பண்ண டைம் இல்லப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. எந்நேரமும் இந்த பிரபஞ்சமே கதி, கடவுளே கதின்னு அவங்க கூட அந்த எனர்ஜியோட நீங்க வாழ்றீங்கல்ல, அவங்க கூட பேசுறீங்க, செய்யற பாவ புண்ணியங்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கே சமர்ப்பிக்கிறீங்க. புண்ணியத்தை சமர்ப்பிங்க, பாவத்தை வந்து கடவுள் பார்த்துப்பாரு. ஓகேவா? எல்லாத்தையும் சமர்ப்பிச்சு அவங்களோடய நீங்க வந்து வாழும்போது உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நீங்க பிராக்டிஸே பண்ணலனா கூட நடந்துரும். புரியுதுங்களா? என்னைக்குமே கவலைப்படக்கூடாது. அதுக்காக ஐயோ பிராக்டிஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க ஜாலியா இருந்துடக்கூடாது யாரும். ஏன்னா நீங்க பிராக்டிஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலையில வாழ்ந்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு கதை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிராக்டிஸ் ஏன் பண்றோம்? அந்த எனர்ஜியை பில்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் தான். இப்போ ஒரு கார்ல நீங்க டிராவல் பண்றீங்க, டிராவல் பண்ணிட்டு வந்து பார்த்தா அந்த கார் அழுக்காதான் இருக்கும், தொடச்சுதான் ஆகணும். அந்த மாதிரி நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்தணும், பாசிட்டிவா ஆக்கணும் அப்படின்னா பிராக்டிஸ் மூலமா அதை பாசிட்டிவா ஆக்க முடியும். அதனால பிராக்டிஸ் பண்ணுங்க. சப்போஸ் முடியல அப்படின்றவங்க டெய்லி பேசிஸ்லேயே நீங்க வந்து இறைவனுடைய ஒரு கனெக்ஷன்ல பிரபஞ்சத்தோடய இருக்கும்போது அந்த பிராக்டிஸே உங்க வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? உங்களுடைய சின்ன பிராக்டிஸை விட்டுட்டு நீங்க பெரிய பிராக்டிஸ்குள்ள இறங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி இறங்கும் போது நீங்க பண்ற மேனிஃபெஸ்டேஷன் 100% நடக்கும். இப்ப நான் சொன்னது எத்தனை பேர் அக்ரி பண்ண போறீங்கன்றதை எனக்கு வந்து கமெண்ட்ல போடுங்க. எத்தனை பேருக்கு அது நடந்திருக்குன்றதை சொல்லுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.